புனர்பூசம் நட்சத்திரம் மிதுனம் மற்றும் கடகராசியில் வரும். இதன் அதிபதி குரு பகவான். அதனால் அறிவு, ஆன்மீக சிந்தனை, நல்ல உள்ளம் இவற்றின் பிரதிநிதிகள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தின் சின்னம் அம்பின் பையை கட்டும் கயிறு. அதாவது எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் சக்தி. புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் நம்பிக்கை விடாமல் போராடுபவர்கள் என்று கூட சொல்லலாம். புராணங்களில் இராமர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் தான் பிறந்தவர் என்று கூறப்படுகிறது. அதனால் இவர்களுக்கு தர்மம், கருணை, நேர்மை என்ற குணங்கள் நிறைந்திருக்கும். ஆதி பராசக்தி இந்த நட்சத்திரத்தின் ஆதிதேவி என்று கருதப்படுகிறது. அதனால் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் தெய்வ அருளை பெறும் தனிச்சிறப்பு கொண்டவர்கள். இது புதிய தொடக்கம், மறுபிறப்பு, மீண்டும் வளர்ச்சி எனப்படும் சக்தியை தரும் நட்சத்திரம். புனர்பூசம் நான்கு பாதங்களின் சிறப்புகள். முதல் பாதம் அறிவாளி, ஆர்வமிக்கவர். இரண்டாம் பாதம் சாந்தமான குணம், கலை, இசை, கல்வித்துறைகளில் திறமை, குடும்ப பந்தங்களில் அன்பு அதிகம். மூன்றாம் பாதம் மனம் நெகிழும் தன்மை, ஆன்மீகம், சமூக பணியில் ஈடுபடுபவர், பொறுப்புணர்ச்சி அதிகம். நான்காம் பாதம் கருணை மிகுந்தவர், வழிகாட்டும் திறமை கொண்டவர், மன உறுதியால் பெரிய வெற்றி காண்பார். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் எத்தனை பிரச்சனை வந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்பார்கள். இவர்களிடம் பிறக்கு உதவி கொள்ளும் மனம் அதிகம். வாழ்க்கையில் தாமதமாக வெற்றி கிடைத்தாலும் நிலையான வெற்றி இவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் ஆதி பராசக்தி அன்னையை வழிபடுவதால் புதிய தொடக்கம், மீண்டும் எழும் சக்தி கிடைக்கும். குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பிரகஸ்பதி. குருவை வழிபட வியாழக்கிழமை அன்று மஞ்சள் ஆடை, மஞ்சள் பூ, சுண்டல் வைத்து பிரார்த்தனை செய்யலாம். இதனால் அறிவு, திருமண யோகம், தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். இராமர் புராண கதைகளில் ஈராமர் புனர்பூசம் நட்சத்திரத்தில் தான் பிறந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அதனால் ஈராமர் வழிபாடு செய்தால் தர்ம சிந்தனை, குடும்ப அமைதி, நீதியில் நிலைத்திருக்கும் ஆற்றல் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் அடுத்த வீடியோவில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம்.